நடிகர் ராஜ்கிரண் சொன்னது நடந்தது, இப்போ சந்தோஷமா? நடிகர் ராஜ்கிரணின் வளர்ப்பு மகள் பிரியா கணவரை பிரிந்துவிட்டதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். நடிகர் ராஜ்கிரணின் வளர்ப்பு மகள் பிரியா. இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு நாதஸ்வரம் சீரியலில் நடித்து பிரபலமான முனீஷ் ராஜாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இத்திருமணத்திற்கு ராஜ்கிரண் குடும்பத்திலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. தங்களுடைய திருமணத்தை வீடியோ மூலமாக ரசிகர்களிடம் தெரிவித்திருந்த நிலையில் ராஜ்கிரண் தரப்பில் இருந்து அவர் என்னுடைய மகளே கிடையாது என்று பதிவு வெளியிட்டிருந்தார். அதோடு அந்த சீரியல் நடிகர் என்னை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி செய்திருக்கிறார் என்றும், அவருக்கு பணம்தான் முக்கியம், பணத்திற்காக தான் இப்படி திருமண நாடகம் போடுகிறார் என்றும் அந்த பதிவில் ராஜ்கிரண் குறிப்பிட்டிருந்தார். ராஜ்கிரணின் இந்த பதிவை பார்த்த பிரியா, நாங்கள் இருவரும் உண்மையாக காதலிக்கிறோம் என்றும் எங்களை வெறுத்தவர்கள் முன்பு நன்றாக வாழ்ந்து காட்டுவோம் என்று அந்த நேரத்தில் சில பேட்டிகளிலும் பிரியா மற்றும் நடிகர் முனீஷ் ராஜாவும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று பிரியா கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட்டபடி உருக்கமாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ தான் இப்போது இணையத்தில் அதிகமாக பரவி வருகிறது. தன்னுடைய காதல் வாழ்க்கையில் உறுதியாக இருந்ததால் தான் நான் குடும்பத்தை மீறி திருமணம் செய்திருக்கிறேன் என்று பிரியா ஆரம்பத்தில் பேசியிருந்தார். அதோடு பிரியாவிற்கும் முனீஷ் ராஜாவிற்கும் ஃபேஸ்புக் மூலமாகத்தான் அறிமுகமாகி இருந்தது. ஆரம்பத்தில் நட்பாக பழகி பிறகு காதலிக்க தொடங்கி இருந்தனர். இவர்களுடைய காதல் பிரச்சனை முதலில் இரண்டு வீட்டிற்கும் தெரிய வந்ததும் இரண்டு வீட்டார்களும் மறுப்பு தெரிவிக்க, இதனால் முனீஷ் ராஜா பிரியாவை பிளாக் செய்து விட்டாராம். ஆனால் தொடர்ந்து பிரியா முனீஷ் ராஜா வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்ததால் முனீஷ் ராஜா பிறகு சம்மதம் தெரிவித்தார் என்று ஏற்கனவே பேட்டிகளில் பிரியா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவர்களுடைய திருமண விஷயம் சமூக வலைதளத்தில் பரவி வந்தது. அந்த நேரத்தில் அனைவருமே இது ராஜ்கிரணின் மகள் என்று சொல்லி வந்த நிலையில் அதற்கு ராஜ்கிரண் அந்த பிரியா என்னுடைய மகளே கிடையாது, என்னுடைய வளர்ப்பு மகள்தான் என்று ஒரு நீண்ட பதிவு வெளியிட்டிருந்தார். அதில் அந்த சின்னத்திரை நடிகர் என்னுடைய வளர்ப்பு மகளை ஏமாற்றி காதலித்து திருமணம் செய்திருக்கிறார் என்றும், என்னுடைய பெயரை எந்த இடத்திலும் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அதில் விளக்கமாக ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். இந்த வீடியோ தொடர்பாக பதிலளித்த முனீஷ் ராஜ், பிரியாவின் அம்மாவான பத்மஜாவின் முன்னாள் கணவர் இளங்கோவனுக்கு பிறந்தவர்தான் பிரியா. இளங்கோவனோடு கிட்டத்தட்ட 18 வருடங்கள் வாழ்ந்த பத்மஜா அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ராஜ்கிரனுடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டார். அப்படி வரும்பொழுது பத்மஜா பிரியாவையும் அழைத்து சென்றிருக்கிறார் என்றார். மேலும் அப்போது இருவரும் நிறைய நகைகளை அணிந்திருந்தனர். அதை பிரியா திரும்பி கேட்டதற்காக பத்மஜா தங்கள் மீது புகார் அளித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார்.
இந்த விவகாரம் இப்படியே சென்று கொண்டிருக்கும் நிலையில் பிரியா தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் ராஜ்கிரண் சார் என்னை கூப்பிட்டு அடித்திருந்தால் கூட நான் அதை ஏற்றுக்கொண்டு இருந்திருப்பேன். ஆனால் நான் பணத்திற்காக தான் அவருடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அது எனக்கு ரொம்பவும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் பிரியாவை மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். எங்களுடைய திருமணம் எளிமையாக முடிவடைந்தது. ஆனால் நான் பிரியாவிற்காக ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறேன். அந்த வீட்டு வேலை முடிந்ததும் பிரியா நினைத்த மாதிரி அவருக்கு ஒரு பிசினஸ் தொடங்கி கொடுப்பேன் என்றெல்லாம் அந்த நேரத்தில் பேசியிருந்தார். இப்படியான நிலையில்தான் ஒரு வருடம் முடிவதற்குள் பிரியா கண்ணீரோடு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் நான் 2022ஆம் ஆண்டு முனீஷ் ராஜாவை திருமணம் செய்து கொண்டேன் என்பது மீடியா மூலம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த திருமணத்திற்கு பிறகு நாங்கள் பிரிந்து விட்டோம். நாங்கள் இப்போது இருவரும் சில மாதங்களாக பிரிந்துதான் இருக்கிறோம். எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த திருமணத்தினால் நான் என்னை வளர்த்த அப்பாவை ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்கிறேன். அவரை நான் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அவர் என்னை கைவிடாமல் காப்பாற்றி இருக்கிறார். அவர் எனக்காக செய்த செயல் நான் எதிர்பார்க்காத கருணை. மன்னிச்சிருங்க டாடி என்று கைகூப்பி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.